ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டிக்கு அப்புறம் தற்போது அனைவருடைய எதிர்பார்ப்புமே முற்றிலுமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பதிலடியின் காரணத்தினால ஆஸ்திரேலியாவுக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்குள்ளே நுழைவது தற்போது ஒரு கனவாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் போட்டி தொடர் பார்த்தீங்கன்னா ஐந்து போட்டிகள் கொண்ட தொடராக நடத்தப்பட்டுருக்கு. தற்போது நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் மெகா வெற்றியை பெற்றாங்க. இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர்கள் பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தொடரை இந்தியா ஐந்துக்கு ஜீரோ அப்படின்ற கணக்கில் தான் எங்கள் கிட்ட தோல்வியை சந்திப்பாங்க, கண்டிப்பாக இந்திய வீரர்கள் ஒருவர் கூட இந்த தொடரில் சதம் அடிக்க நாங்கள் விட மாட்டோம், எங்களுடைய ஆதிக்கம் தான் இந்த தொடர் முழுக்க தொடரும் அப்படின்னு அவங்க சவால் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த போட்டியினுடைய முடிவு தலைகீழாக இருந்துச்சு. வெறும் நான்கு நாட்கள்லேயே இந்திய அணி ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்கன்னா பந்தாடிட்டாங்க. அதுவும் பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியாவுடைய மிகப்பெரிய தோல்வியாக இதை மாற்றிருக்காங்க. இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தற்போது ஆஸ்திரேலியாவுடைய தன்னம்பிக்கையை சுக்குநூறாக உடைச்சிருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசியிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணி கேப்டனான பேட் கமின்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஒரு தோல்வி எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. தொடர் துவங்குவதற்கு முன்பாக நாங்கள் சிறப்பாக தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிருந்தோம். அதே போல் நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தோல்வியை இந்தியா சந்திச்சிருந்ததன் காரணத்தினால நாங்கள் ரொம்பவே மெத்தனமாக இருந்துட்டோம். அந்த தொடர் தோல்வி அவங்களுக்கு தன்னம்பிக்கையை இழக்க வச்சுருக்கோம். அதனால் இந்த தொடரில் நாங்கள் ஈஸியாக வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் ஒவ்வொருமே ஒவ்வொரு பேருமே தற்போது இந்த தொடர் முழுக்க தங்களுடைய ஆதிக்கத்தை எங்கள் மீது செலுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு வீரரையும் எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறது தெரியாமல் நாங்கள் வந்து இந்த முதல் போட்டியில் திணறிவிட்டோம். முதல் போட்டியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததன் காரணத்தினால இது இந்த தவறை திருத்தி கொண்டு அடுத்தடுத்த போட்டிகளில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வழியை பார்க்க வேண்டும். அதே போல் bumrah அவர்களுடைய பந்து வீச்சு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேட்ஸ்மேன்களுக்கு தொட முடியாத கூட அளவுக்கு தற்போது இருந்திருக்கு. bumrah வை சமாளிப்பதற்கு எங்களுடைய பேட்ஸ்மேன்கள் தயாராக இருந்தால் மட்டும்தான் இந்த தொடரில் நாங்கள் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக தவறில் இருந்து நாங்கள் பாடத்தை கற்பிப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த போட்டியில் இந்திய அணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைவதே ஒரு கனவாக மாறிடுமோ அப்படின்னு தோணியிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்துல தற்போது இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தான் இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான புள்ளி பட்டியலில் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணி அறுபத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீத வெற்றியோடு தற்போது முதலிடத்தில் இருக்காங்க. இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலிய அணி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதத்தோடு இருக்காங்க. இந்திய அணி இறுதிப் போட்டிக்குள்ளே செல்வதில் தற்போது வரைக்கும் எந்த ஒரு சிக்கலும் இருக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மீதம் இருக்கக்கூடிய நான்கு டெஸ்ட் போட்டிகளில் மூன்று போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும். விதிமுறைகளின்படி பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய அணிகள் தான் ஃபைனலுக்கு வந்து முன்னேறுவாங்க. தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து மற்றும் இலங்கை இந்த இரண்டு அணிகள் வந்து அடுத்தடுத்த இடங்களில் இருக்காங்க. இதில் நியூசிலாந்து அணி இங்கிலாந்து அணியோடு மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட போகிறாங்க. அந்த மூன்று போட்டிகளிலும் நியூசிலாந்து வெல்வது ரொம்பவே கடினம் அப்படின்ற காரணத்தினால அவங்க இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதும் கடினம். அடுத்து தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடக்க இருக்குது. இந்த இரண்டு போட்டிகளில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இறுதிப் போட்டிக்குள்ளே முன்னேறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். இலங்கைக்கு இதை தவிர்த்து ஆஸ்திரேலியாவோடு இரண்டு போட்டிகள் வந்து இருக்குது. தற்போது ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் மீதம் இருக்கக்கூடிய நான்கு போட்டிகளில் மூன்று தோல்வியை சந்தித்து அதன் பிறகு இலங்கை அணிக்கு எதிரான இலங்கை மண்ணில் நடக்கக்கூடிய டெஸ்ட் தொடரிலும் அவங்க தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா இறுதிப் போட்டிக்கு முன்னேறக்கூடிய அவங்களுக்கு வாய்ப்பு ரொம்பவே குறையும். அப்போது இலங்கை அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு தற்போது அதிகரிச்சிருக்கு. இலங்கையை அதனுடைய சொந்த மண்ணில் வீழ்த்துவது ரொம்பவே கடினமாகும். சமீப காலமாக இலங்கை அணி சொந்த மண்ணில் வெற்றிகளை தொடர்ந்து குவிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணிக்கு இலங்கையுடனான இரண்டு போட்டிகள் தவிர்த்து பாகிஸ்தான் கூட இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இருக்குது. அந்த போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்தியா, இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய மூன்று அணிகளில் இருந்து ஏதாவது இரண்டு அணிகள் தான் இறுதிப் போட்டிக்குள்ளே முன்னேறுவதற்கு வாய்ப்பு தற்போது பிரகாசமாகி இருக்குது. இதனால் தற்போது ஆஸ்திரேலியாவுக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்பவே மங்கி போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.